ThulladhaManamumThullum இந்த படத்தை எடுப்பதற்கு எழில் மிகுந்த சிரமப்பட்டுள்ளார். சார்லி சாப்ளின் நடித்த சிட்டி லைட்ஸ் என்ற படத்தின் கதையை கலந்து ஜனரஞ்சகமாக இந்த படத்தினுடைய கதையை எழுதியிருக்கின்றார் எழில். முதலில் பிரபு, கார்த்திக் ஆகியோரிடம் சொல்லியும் இந்த கதை எடுபடவில்லையாம். பின்பு சர்க்கரை தேவன் படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த காரணத்தால் விஜயகாந்தின் நண்பரும் தயாரிப்பாளருமான இப்ராஹிம் ராவுத்தரையும் எழிலுக்கு தெரியுமா. அதனால் விஜயகாந்திடம் முதலில் போய் இதனை சொல்லியிருக்கின்றார். அவரும் ராவுத்தரிடமே சென்று கதையை கூறுமாறு சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஆனால் ராவுத்தரோ, விஜய்க்கு இந்த கதை செட் ஆகாது, இது யாராவது இளம் நடிகர் பண்ணினால் நன்றாகவே இருக்கும், விஜய் ஆக்ஷன் படங்களில் தற்போது நடித்து வருகின்றார், அதனால் யாராவது ஒரு இளம் நடிகரை வைத்து செய்தால்தான் இந்த படம் சரியாக வரும் என்று சரியாகவே கணித்திருக்கிறார். அதன் பிறகு பாண்டியராஜன் மற்றும் குஷ்பு அறிமுகத்தால் அவர்கள் சொல்லிய இரண்டு கம்பெனிகளிலும் கதையை சொல்லி இருக்கின்றார் எழில். அந்த படத்தில் simran கேரக்டர் நெகட்டிவாக இருக்கிறது, கண் தெரியாத கதாபாத்திரம் என்று கதையை நிராகரித்து விட்டார்கள். இவ்வளவு பேரிடம் சொல்லியும் பலன் அளிக்கவில்லையே என்று நினைத்து இனிமேல் இந்த கதையை வடிவேலுவை வைத்து எடுத்துவிடலாம் என்று நினைத்து அவரிடம் கதை சொல்ல சென்றிருக்கின்றார். வடிவேலுவும் KD குஞ்சுமோகனிடம் கதை சொல்லுமாறு அனுப்பியிருக்கின்றார். அங்கும் சரியான முறையில் கதையை கேட்காமல் இந்த படத்தை நிராகரித்திருக்கின்றார்கள். இறுதியாக RB சௌத்ரியிடம் சென்று கதை சொல்ல அவரும் கதையை கேட்டுவிட்டு முதலில் முரளியிடம் சொல்ல சொல்லி அனுப்பியிருக்கின்றார். முரளி கதையை கேட்டுவிட்டு அவருக்கும் பிடிக்கவில்லையா. இதனால் எரிச்சலான RB Chowdhury, என்னையா ஒரு நல்ல கதையை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது என்று நினைத்து விஜயிடம் சொல்லுமாறு அனுப்பியிருக்கின்றார். vijay மட்டும் கதை நன்றாக இருக்கிறது, பார்க்கலாம் என்றும் நான் சொல்கிறேன் என்றும் சொல்லி அனுப்பியிருக்கின்றார். பிறகு vijay எதுவும் சொல்லாமல் இருக்க RB சௌத்ரியும் இயக்குனர் எழிலும் விஜயிடம் நேரில் சென்று அவரது அப்பாவிடமும் பேசி vijay கண்டிப்பாக நடிக்கின்றேன் என்று சொல்ல அதை வைத்தே இந்த கதையை படமாக எடுத்திருக்கின்றார்கள்.